மௌனம் மௌனம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
குருவே துணை.
இன்னைக்கு தான் எல்லாருமே முகத்தில் பார்த்தா அப்படியே முகம் சிரிப்பு மகிழ்ச்சி இருக்கீங்க. இப்போ வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும். ஒரு கிளாஸ்க்கு வந்தால் அப்படியே ஏதோ சொல்கிறாங்க அப்படி கவனிச்சு அப்படியே போகக்கூடாது. ஏதோ விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு தெரியாமல் கிடையாது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சதை கொண்டு வர்றது ஆசிரியருடைய நோக்கமே. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத உள்ளே கொண்டு வரணும், வெளியே எடுக்கணும். விளக்கு இருக்குதுன்னா தூண்டி விடுறது யார்? தூண்டி விட்டால் தான் பிரகாசமாக எரியும். அந்த தூண்டி விடக்கூடியது தான் ஆசிரியர்களுடைய நோக்கம், சரிங்களா? இந்த விளக்கு பிரகாசமாக எரியறதுக்கு ஒரு தூண்டுகோல் தான் ஒரு ஆசிரியர், சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, என்னென்ன பார்த்தோம் ஃபஸ்ட்டு அது எல்லாமே சொல்லுங்கள். அந்த டாப்பிக்லாம் அப்படியே அழகாக நம்ம வீடியோ எடுத்து போட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து கிளாண்டு பற்றி பார்த்தோம். பிட்யூட்டியர் சொல்லுங்கள், என்னென்ன கிளாண்டு?
Pituitary gland.
ஆ நீங்கள் சொல்லுங்கள் தம்பி. Pineal. ஆ ஆ Sexual gland.
Pineal gland, sexual gland.
இப்போ இந்த பிட்யூட்டரி கிளாண்டில் என்ன?
ஆங்கினேயம்.
ஆகினை தவம். பாப்பா நீங்கள் சொல்லுங்கள். பிட்யூட்டரி கிளாண்ட் ஆகினை, பீனியல்
ஆ துரியம்.
பாப்பா நீங்கள் மூலாதாரம்.
மூலாதாரம்.
அடுத்துப்பா இப்போ வந்து கிளாண்டு சொல்லிட்டு அடுத்து என்ன சொன்னோம்? என்ன கர்மா பிட்யூட்டரியில் செய்கிற ஆகினை தவத்தில் என்ன கர்மா போகும்? பிரா அது என்ன ஆகாமியம் எழுதுனீங்களா? சரி, அடுத்து சரிங்கப்பா. பிராரப்த கர்மம் எது? துரியம். நீங்கள் சொல்லுங்கள். தெரியாது. சரிங்க. இப்போ அந்த கர்ம வினைகளும் நம்ம போகும் செய்யக்கூடியதில் இப்போ வந்து எத்தனை மன அலைச்சூழல் இருக்குது தம்பி?
நாலு.
நான்கு. என்னென்ன தெரியுமா?
Beta, beta,
இல்லை, நான்கு அலைச்சூழல் சொல்லுங்கள்.
beta, alpha,
ம் ம்
theta, delta.
ம் Delta. இப்போ பீட்டா அலைச்சூழலுடைய எத்தனை இருக்கும்? பீட்டானா அலைச்சூழல் எப்படி இருக்கும்?
நாற்பதுலேருந்து
ம் பதினான்கு. அதுக்கடுத்து அலைச்சூழல் என்ன அலைச்சூழல்?
Thirteen to eight. Beta, alpha, alpha.
Alpha. அடுத்து நீங்கள் வந்துட்டீங்களா அந்த கிளாஸ்க்கு? அடுத்த அலைச்சூழல் என்னது?
தீட்டா ஏழு டு நாலு.
ஆ ஆ நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து
டெல்டா
டெல்டா. அது என்ன அலைச்சூழல்?
மூணு டு ஒன்று.
ஆ ஓகே. உண்மைதானே? கோவம் இல்லாத மனிதர் யாராவது இருக்காங்களா? கோவம் எங்கேருந்து வந்துச்சு தெரியுமா? பிறக்கும்போதே வந்துச்சா? நம்ம கூடயே வந்துச்சா?
விலங்கின பதிவுன்னு சொல்கிறாங்க. கோபம் என்பது என்னது? விலங்கின பதிவு. நம்ம இப்போ ஆறாவது அறிவு உடனே எடுத்து வந்துட்டோமா? இல்லை இல்லை. அப்போ இதுக்கு முன்னாடி அஞ்சறிவு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று, சைபர், பிரபஞ்சம் எல்லாத்துலேயும் தானே வந்தோம். அப்போ ஒவ்வொரு உயிரும் என்ன செய்யுது? உற்பத்தி பண்ண தெரியாமல் ஒரு உயிரை ஒன்று கொன்று தின்று இப்படி தானே வாழ்ந்து வந்தோம். அப்போ நமக்கு ஒரு பசி எடுக்கும்போது என்ன பண்ணுறோம்? பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் சொல்லியிருக்காங்கல்ல. பசி வந்தால் என்ன ஆகுது? அப்போ அந்த உணர்ச்சி வய நிலையில் என்ன பண்ணுவோம்? எதை கிடைச்சாலும் சாப்பிடுவோம். இன்றைக்கி உனக்கு ஒரு உணவு பிடிக்கவே பிடிக்காது, பசி வந்துருச்சு, என்ன பண்ணுவ? பிச்சு சாப்பிட்ருவீல முடி. அப்போ அந்த உணர்ச்சி வய பட்ட நிலை தான். அப்போ வந்து கோபம்னா எதுக்காக வருது? இப்போ எதனால உங்களுக்கு கோவம் வருதுன்னு நீங்கள் சொன்னீங்க?
பிடிக்காத
பிடிக்காத செஞ்சா. உங்களுக்கு தப்பே செய்யாமல் திட்டினா நீங்கள் யாராவது உங்களை சுட்டி காட்டினா கோவம் வரும்.
தப்பே செய்யாம திட்டு. ஒருத்தர் யாராவது சொன்னா கோவம் வரும்.
உங்களுக்கு இரிட்டேட் ஆனால் கோவம் வரும்.
மைண்ட் இரிட்டேட்டடா இருந்தா.
அப்புறம் உங்களுக்கு
நம்ம விருப்பப்படாதது செஞ்சா,
விருப்பப்படாத செஞ்சால் கோவம் வரும். உங்களுக்கு
நம்ம நினைச்சது நட- நடக்கலை.
நடக்கலைன்னா கோவம் வரும். Very good. உங்களுக்கு இரிட்டேட் பண்ணால், உங்களுக்கு
இரிட்டேட் பண்ணா, சொல்லி திட்டிகிட்டே இருந்தா கோவம்.
ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தால் கோவம் வரும். உங்களுக்கு
ஒரு இதை திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல கோவம்.
திரும்ப திரும்ப சொன்னால் கோவம் வரும். ஆ,
தங்கச்சி போய் அம்மாட்ட போட்டு கொடுக்குறது அந்த மாதிரி.
போட்டு கொடுத்தா கோவம் வரும். பார்த்தீங்களா? கோவம் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த கோவம் வந்து எவ்வளோ விதமான கோவம் வருது பார்த்தீங்களா? ஆனால் கோவப்படுறதுனால நன்மை இருக்குதா? கிடையாது. ஆனால் கோவப்பட்டு பழகிட்டோம், ஒரு பழக்கம். இப்போ காலையில் எழுந்துச்சி டீ குடித்தாதான் நம்ம பாத்ரூம் போகணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம். நியூஸ் பேப்பர் படித்தாதான் அன்றைக்கி நாள் வந்து என்ன ஆகும், முழுமையாக இருக்குன்னு ஒரு இப்போ இந்த பழக்கப்பதிவாகி போச்சு. இது நம்ம தவறு கிடையாது, இது பழக்கத்துலேருந்தே ஆதியிலேருந்தே கொடுத்துட்டாங்க. ஆனால் எப்பயுமே வேகமாக போயிட்டு இருக்கும்போது ஸ்பீட் பிரேக் வைக்கிறாங்களா? வைக்கிறாங்களா? எதுக்கு வைக்கிறாங்க? மித வேகம் மிக நன்று. அப்போ அந்த மித வேகத்தை கொடுக்கக்கூடியது என்னது? தவம். இந்த உயிர் வந்து அந்த அலைச்சல் அப்படி வேகமாக போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் சிரிக்கப்ப வந்து நம்மளுடைய நரம்புகள் வந்து கோவப்படும் போது எவ்வளோ வந்து முறுக்கேறுது தெரியுமா? நீங்கள் வந்து அடுப்பில் ஒரு சட்டியை வைக்கிறீங்க, அதை அடுப்பு அது அடுப்பை வச்சுட்டீங்க, பற்ற வச்சுட்டீங்க, வெறும் சட்டியை வச்சா என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு வந்து புகை வரும், தீ பிடிக்கும், கவனிக்காம விட்டா என்ன ஆகி போயிடும்? கருகி போயிரும்ல. ஆ, அப்புறம் வெடிக்க ஏதாவது போட்டால் வெடிக்கும். ஆமாம், ஏதாவது கடுகு போட்டால் வெடிக்கும். வெறும் சட்டியாக இருந்தால் என்ன ஆகும்? கருகி போயிடும். இதே தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம அடுப்பில் வெறும் சட்டியை வைக்கிறதுக்கு சமம் தான் நமக்கு கோவப்படுறது. இந்த புகை வரும்போதே தப்பு உணர்ந்துட்டோம்னா தப்பிச்சோம், தீ பிடிக்கும் போதே உணர்ந்துட்டா தப்பிச்சோம். கருகி போன பிறகு என்ன ஆகும்? இதை தான் கறிக்கட்டே ஆகி சாகிறத வேலை. இப்போ இந்த உணர்ச்சி வய நிலையை அதிகப்படுத்தக்கூடியது எது தெரியுமா? கோபந்தான்.
உண்மைதானே? அறியாமல தான் செய்கிறோம், அறிஞ்சா செய்கிறோம். நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்றோம். அப்போ வந்து உணர்ச்சி வய நிலையை அதிகமாக தூண்டக்கூடியது எது? கோபம். இப்போ கோபத்திலனால நன்மையா தீமையா? ஆனால் நமக்கு தெரியுது, ஆனால் அப்போ தெரியலாம். உண்மைதானே? இப்போ தெரியுது, அப்போ தெரியலை. அப்போ தெரியாததை என்ன செய்யணும்? தெரியுது, தெரிய வைக்கிறத என்னது? மொதல் தவத்தை கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? இப்போ ஏழு குதிரை போகுது, சாரதி யாரு? ஏழு குதிரையை பூட்டி, ஏழு குதிரை தான் ஏழு ஆதாரங்கள் சொன்னோம் இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகினை, துரியம். சூரியன் நம்ம பார்த்துட்டோம் பார்த்தீங்களா? ஏழு குதிரையை பூட்டி போகிறா பார்த்தீங்களா? அந்த ஏழு குதிரையை பூட்டி போ பூட்டி போ போகக்கூடிய சாரதி யார்? இப்போ நாம தான். எதை பிடிச்சி இழுக்கணும்?
மௌனம் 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 மௌனம். அணுவினில் நுழைந்து ஆதியின் மொழியை உயிரின் ஊடே வாசிக்கும் மௌனம் மௌனம் மௌனம்.